Chidambaram தமிழ்நாட்டுல இருக்க கடலூரை தாண்டி இருக்கிற ஊரு. புகழ்பெற்ற நகரங்கள்ல இதுவும் ஒண்ணு. தமிழ்நாட்டோட நாட்டியம், கட்டடக்கலை, பக்திக்கும் புகழ்பெற்ற நகரமா திகழுது இந்த சிதம்பரம். ஆலய நகர், நாட்டிய நகர் அப்படின்னும் இந்த நகர அழைக்கப்படுது. திருச்சிற்றம்பலம் அப்படிங்கிற பெயர் தான் சிற்றம்பலமா மருவி சிதம்பரம் அப்படின்னு இப்போ வழங்கப்படுது. இது தில்லை மரங்கள் நிறைய நிறைந்த காடா முற்காலத்துல இருந்ததால தில்லை அப்படின்னும் தில்லை அம்பலம் அப்படின்னும் அழைக்கப்பட்டுச்சு.
இந்த ஆலயம் ரொம்பவே பழமையானது, உலக புகழ் வாய்ந்தது. சைவர்களோட முக்கிய கடவுளான சிவபெருமான் நடராசர் அப்படிங்கிற பெயர்ல வீற்றிருக்கிற ஆலயம் இது. chidambara ragasiyam அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ரகசியங்கள், உண்மைகள் என்ன அப்படிங்கறத தான் இப்ப நாம பார்க்க போறோம். நாட்டிய கடவுள். மற்ற இந்து ஆலயங்கள்ல லிங்க வடிவமா இருக்கிற சிவபெருமான் இங்க நடனமாடுற நிலையில இருக்கிறதால பரதநாட்டியம் அப்படிங்கிற நாட்டிய கலைக்கு முதல் கடவுளா நடராசரை வணங்குறாங்க. 40 ஏக்கர் பரப்பளவுல 4 திசைக்குன்னு ஒரு கோபுரமா 4 கோபுரங்களும் 5 சபைகளும் உடைய இந்த ஆலயத்துல உள்ள கிழக்கு கோபுரத்துல 108 பரதநாட்டிய நிலைகள்ல சிற்பங்கள் காண முடியுது. இதுக்கு பேரு கரணங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க.
மூலவருக்கு கனக சபை அப்படின்னு பெயர் வைக்கப்பட்டிருக்கு. இந்த சபை பராந்தர சோழ மன்னரால பொற்கூரை வேயப்பட்டு கனக சபை அப்படிங்கிற பெயர் பெற்றது. நாயன்மார்கள் பாடிய திருத்தலம் அப்படிங்கிற பெயரும் இதுக்கு இருக்கு. பஞ்சபூதம் ஆகாயம், பஞ்சபூதங்கள்ல ஒண்ணு அப்படின்னு சொல்லப்படுற ஆகாசம் வடிவுல சிவன் இருக்கிறாரு அப்படிங்கறத குறிப்பால உணர்த்தும் வகையில chidambara ragasiyam அமைக்கப்பட்டிருக்கு.
இது எல்லாத்த விட ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா இந்த கோவிலுடைய அமைப்பு. இந்த கோயில் அமைந்திருக்கிற இடமானது உலகத்தோட பூமத்திய ரேகையோட சரியான மைய பகுதி அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது centre point of world's magnetic equator அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரியே மனித உடலோட அடிப்படை, மனித உடலை அடிப்படையா கொண்டு அமைக்கப்பட்டிருக்கிற சிதம்பரம் கோயிலுடைய 9 நுழைவாயில் மனிதனோட 9 வாயில்களை குறிக்குது.
இதுல இருக்கிற ஆச்சரியம் என்ன அப்படின்னு பார்த்தா, பொன்னம்பலம் சற்று இடதுபுறமா அமைக்கப்பட்டிருக்கு. இது நம்ம உடம்புடைய இதயத்தை குறிக்குது. இந்த இடத்தை அடைய 5 படிகளை ஏறணும். இந்த படிகளை பஞ்சாட்சர படி அப்படின்னு சொல்றாங்க. அதாவது சிவாய நம அப்படிங்கிற 5 எழுத்து கனக சபை அப்படிங்கிற பிற கோவில்கள்ல இருக்கிறத மாதிரி நேரான வழியில இல்லாம பக்கவாட்டுல வருது. இந்த கனக சபை தாங்க 4 தூண்கள் இருக்கு. இது 4 வேதங்களை குறிக்குது.